ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மதுரை விளக்குத்தூணில் இருக்க ஏகே அகமத்தில் கிறிஸ்மஸ் நியூ இயர் கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சிந்தட்டிக் காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஃபிஃப்டி முடிய இருக்குங்க. ரொம்ப அழகாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். பார்க்காதவங்க வீடியோ ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், டூ ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஃபிஃப்டி முடிய உள்ள சிந்தட்டிக் காட்டன் சாரீஸ் ரொம்ப அழகாக இருக்கும். சாரீ வித் ப்ளவுஸ் ரெண்டுமே நல்லாயிருக்கும். நம்ம எப்பயும் சொன்ன மாதிரி தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் கிறிஸ்மஸ்னாலும் ரம்ஜான்னாலும் சொல்லுவோம். அவ்வளோ அழகான கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கும். ஃப்ரெஷ் பீஸ் எப்பயுமே பண்டல் பண்டலாக இருக்கும். ஆடியில் மட்டும் ஆஃபர் இல்லைங்க, நம்ம ஏகே அகமதில் எப்பயுமே ஆஃபருங்க. அவ்வளோ அழகாங்க பாருங்களேன். ஒரு க்ரீன் வித் பிங்க் காம்பினேஷனில் சூப்பராக பிக் பார்டர் வச்சுட்டு இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். நம்ம எப்பயும் சொன்ன மாதிரி தாங்க, நீங்கள் அதை போட்டுக்கிறத எடுத்து பார்த்தா தெரியும். அதில் போட்டுக்கிற ரேட்டு குறைவாகவும் இருக்கும், கூடவும் இருக்கும். அதனால் பார்த்து வாங்கிக்கிங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் வந்து ப்ளேலிஸ்ட்டில் பார்த்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி நீங்கள் கலெக்ஷன் பார்த்து வாங்கிட்டு வரலாம். ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்க்குற சாரீ அதே மாதிரி ஒரு சாரீ தான். சூப்பரான காட்டன், கலர் போகாது, கலர் பேடாகாது, சேலை ஏறாது, சுருங்காது, அந்த மாதிரி கலெக்ஷன் தான். நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் வீடியோவில், இந்த மாதிரி நான் சாரி எடுத்து வந்து கேட்டிருந்தேங்க நிறைய வியூவர்ஸ். அதனால் வந்து நான் சாரி எடுத்து வந்து ஷார்ட்ஸாக போட்டிருந்தேன் நான். இந்த இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இருக்குது, யார் யார் வேணும்னா வாட்ஸ்அப்பில் வந்து வாங்கிக்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. கலர்ஸ் எல்லாம் சீக்கிரம் போயிடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு கலர்ஸ் தான் இருக்குது. யாருக்காச்சும் வேணும்னா நீங்கள் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்க வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அந்த வாட்ஸ்அப் வந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து நெக்ஸ்ட் வந்து வேறு சாரி கலெக்ஷன் போட்டுருவேன். அதனால தான் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். சரியா? சூப்பரான கலெக்ஷன்லாம் வந்திருக்குங்க. ஆனால் நான் எடுத்துக்கு வந்து போட்ட சாரி வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் முடிய உள்ள சாரி கலெக்ஷன் தான் நான் எடுத்து வந்து போட்டுட்ருக்கேன். அது எல்லாமே ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் கீழே கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எந்த நம்பர் சாரி சொல்லி காட்டுவோம். வாட்ஸ்அப்பில் வாங்க. இதெல்லாம் நம்ம ஷாப்பில் போய் பார்க்குற சாரீஸ் தான். இதில் கலர்ஸ்லாம் நிறையா இருக்குது இந்த சாரீஸில். இது எல்லாமே சிந்தட்டிக் காட்டன் தாங்க. சூப்பராக இருக்குங்க. காட்டன் சாரியில் நம்ம யூஸ் பண்ணுறதே தனி அழகு. ஒர்க்கிங் உமனில் இந்த மாதிரி ரேட் கம்மியாக இருக்க மாதிரி பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். டெய்லியும் ஆஃபீஸ் போகிறாங்களா அந்த மாதிரி ஒர்க்கிங் பண்ணுறது இந்த மாதிரி சாரீ வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். நீங்கள் வாங்கி கட்டிக்கலாம். இரநூறுவாய்க்குள்ளே இருக்க சாரியெல்லாம் கூட இருக்குது. அந்த டூ ஹண்ட்ரட் ரேஞ்சில் சாரியும் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறதுல அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான் சிந்தட்டிக் சாரீ கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். இப்போ உங்களுக்கே பார்த்தா தெரியும் எவ்வளோ அழகான ஒரு குட் கலர் காம்பினேஷனில் இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நிறைய பேர் ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்தீங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. இந்த சாரிலையும் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறையா இருக்குது. இந்த பூ போட்ட டிசைனில் உங்களுக்கு சிம்பிள் பார்டர்ஸ் வச்சது இருக்குது, இந்த மாதிரி பூ போட்டது இருக்குது, மல்டி கலர் காம்பினேஷனில் இருக்குது, கான்ட்ராஸ்ட் கலர் சாரீஸ் ப்ளவுஸும். இப்போ பாருங்கள், ப்ளவுஸ் இந்த பார்டர் கலரில் தான் வரும்.
அந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷன் தான் இங்கே இருக்கும். அந்த பாருங்கள், எல்லோ தீப்டி கலர், எல்லோ பிங்க்கு, அந்த பார்டர் என்ன கலரோ அது மாதிரி. இதில் ஒரு க்ரீனில் ஒரு பிக் பார்டர், ப்ளவுஸும் அதே மாதிரி வரும். அதில் போகிற பார்த்திங்கன்னா அந்த கோல்டன் லைன் போட்டிருப்பாங்க அந்த பார்டரில் ஃபுல்லாகவே. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா யூனிஃபார்ம் சாரீஸ் தான். சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் முடியும் இருக்குங்க. யூனிஃபார்ம் சேலை, செட்டு சேலைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கம்பெனிங்க, ஸ்கூலு, காலேஜ், ஆஃபீஸு இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி கலர்ஸ் வாங்குவாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த சாரீ தாங்க செட்டு சாரின்னு சொல்கிறாங்க. நிறைய கலெக்ஷன் இருக்குது. இது வந்து ரேட்டு சொன்ன மாதிரி அதிகமாக தான் இருக்கும். சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் போட்டிருக்காங்க பார்த்துங்க. இந்த கலெக்ஷன் நிறையா இருக்கும். ஒன்று ஸோ ஒரு ஒரு கலரும் பார்த்தீங்கன்னா டென் பீஸ் இருக்கும் உங்களுக்கு. ஒரு ஒரு கலரும் டென் பீஸ் இருக்கும். இந்த மாதிரி ஆஃபீஸுக்கு வாங்குறவங்க, ஸ்கூலுக்கு வாங்குறவங்களாம் அந்த வாங்கிட்டு போவாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, செட் சாரீஸ்லாம் இருக்கா மேடம் சொல்லி இந்த மாதிரி போட்டிருந்தாங்க. சரி, அதான் சும்மா லைட்டாக ஒரு டூ செகண்டுக்கு இந்த வீடியோவை எடுத்துகிட்டு வந்துடுவோம், ரெண்டு நிமிஷத்துக்கு டூ செகண்டில் டூ மினிட்டுக்கு எடுப்போம் சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்தேன் நான். இந்த மாதிரி சாரிலாம் டெய்லி போடுறாங்களே யூனிஃபார்ம்னால, அதனால் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். அதனால் மெட்டீரியல் அந்த மாதிரி இருக்கும்ல, டெய்லி வியராக போதில். இது வந்து அந்த வேலையை பார்க்குறாங்க டெய்லி இப்படி ஒரு யூனிஃபார்மாக அந்த யூனிஃபார்மை தான் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. அதே யூனிஃபார்ம் தான் ஸ்கூலில் யூஸ் பண்ணால் அந்த மாதிரி யூனிஃபார்ம் தான். நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து அது யூனிஃபார்ம்னால வந்து உங்களுக்கு டெய்லி யூஸ் பண்ணாலும் அந்த மாதிரி கொஞ்சம் மெட்டீரியல் அந்த மாதிரி இருக்கும். அதனால தான் ரேட்டு உங்களுக்கு அறநூறுவாலேருந்து ஆயிரத்தி ஐநூறு கொடுக்குறாங்க. அந்த வித்து ப்ளவுஸோடய வந்துடும். இன்னும் நல்லா பார்த்தீங்கன்னா முந்தியெல்லாம் நல்லா வச்சே இருக்குது. ஒன் சைடு மட்டும் நீங்கள் முந்தி அடித்தா போதும். அந்த மாதிரி கலர்ஸ் தான் சூப்பரான கலர்ஸ்லாம் இருக்குங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம். இதுலேயே லோ ப்ரைஸில் கூட இருக்குது இந்த மாதிரி செட் சாரீஸ்லாம். இல்லைங்க நாங்கள் ஒரு சின்னதாக ஒரு ஆஃபீஸ் போட்டுக்கோ, ஒரு டென் ஸ்டாப்பு ஒரு ஃபைவ் ஸ்டாப் இருப்பாங்க அப்படின்னாக்கா அந்த பட்ஜெட்டில் கூட நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இது வந்து விலை அதிகமாக இருக்குன்னா அப்படி கூட நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் நம்ம வீடியோ கண்டினியூவாக பார்த்துட்டு இருந்தால் தெரியும். தெரியாதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள், எந்தெந்த மாதிரி கலெக்ஷன்லாம் போட்டிருக்கோம்னு சொல்லி தெரியும். நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கலாங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க முடியும் ஜென்ட்ஸ் கலெக்ஷன்ஸ், லேடிஸ் கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறு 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 லெவல்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் கலெக்ஷன். நிறைய இப்போ நிறைய வந்து சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, நிறைய நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது வீடியோ. என்ன காய்ஸ் இன்னைக்கு கலெக்ஷன்லாம் பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கலர்ஃபுல்லான சாரியிலே வந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோக்கான வெயிட் பண்ணுங்கள். Bye guys.